திருவாசகம் திருச்சிற்றம்பலம் சுட்டறுத்தல். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக்கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் ஒரு புனலில் கீழ்மேலாக பதைத்தொருகும் அவர் நிற்க எனையாட்டாய்க்கு உள்ளந்தால் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாயண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பீரானாய் கிரும்பின் பாவை அனைய நான் பாடேன் நின்றாடேனந்தோ அலறீடேன் உளறீடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நானானவாறு முடிவர் ஏன் முதலந்தம் ஆயினானே. ஆய நான் மறையவனும் நீயேயாதல் அறிந்து நான் யாவரினும் கடையன்னாய நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கண்டு நாதனே நானுனக்கோர் அன்பன் என்பேன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லே பேசுகேனே. பேசில் தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசிப் பேசி போசில் தாம் திருநீறே நிறைய பூசி போற்றி எம் பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பிறப்பைக் கடந்தா தம்மை ஆண்டானே ஆவெல்லக் கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே என் தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணந்தானே. வண்ணந்தான் சேயதன்று வெளியே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு என்னந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாற் அறியாத எய்தாயுன்றன் வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணந்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமாய் என் சொல்லிச் சிந்திக்கேனே. சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆர வந்தேனை ஆட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுதல் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடணைய மேனி தனிச்சுடரே இருண்டுமிழி தனிய நேர்க்கு தனியனேன் பெரும்பிறவி பௌவத்தெவ்வ தடந்திரையால் ஏற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காம வான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறென்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே. முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. கேட்டாரும் அறியாதான் கேடென்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞால தொல்லே நாயினுக்கு தவிச்சிட்டு நாயினேற்கே. காட்டாதன எல்லாம் காட்டி பின்னோ கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கின் மிகு காதல் அடியார்த்தம் அடியன்னாக்கி அச்சம் தேர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கோர. அச்சன் ஆண் பெண்ணலி ஆகாசமாகி ஆறழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே. தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாலும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடியாடுவோமே. மேன்மேலும் குடைந்தாடியாடுவோமே. மேன்மேலும் குடைந்தாடியாடுவோமே. திருச்சிற்றம்பலம்.